ஸோ wayanad ல ஒரு பெரிய பேரிடர் நடந்திருக்கு. இதுல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அமித்ஷா அவர்கள் சொல்றாங்க, இது முன்னாடியே நடக்கும்னு தெரியும், ஆனா அந்த ஊர் முதலமைச்சர் வந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஐஐடி டெல்லி வந்து அங்கே இத்தனை நாட்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு நில இது நடக்க போகுது, அங்கே இருக்கிறவங்கள தயவு செஞ்சு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மத சிக்கல்னால அவங்க வந்து அதை செய்யாமல் விட்டுட்டாங்க.
ஸோ அங்கேயும் ஒரு மத சிக்கல் தான்.
கேரளாவில் மத சிக்கல் இல்லாமல் எங்கே இருக்கு?
ഏഹ് രക്ഷാപ്രവർത്തനമാണ് സജീവമായിട്ട് നടക്കുന്നത്. അത് ആ വീടിന്റെ മുകളിൽ ആളുണ്ട്.
இது எப்பயுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி பேரிடர் வந்துட்டே தான் சார் இருக்கு. அப்ப அந்த நேரத்துல அந்த அரசாங்கம் வந்து ஒரு க கரெக்டான நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதையே நான் எடுக்க தவறிட்டாங்க அவங்க.
ആ വീടിന്റെ മൂലയിലേക്കാണ് വണ്ടിയാണ് തല കുത്തനെ നിൽക്കുന്നത്, ആ കാറ്. എന്തായാലും വളരെ പ്രയാസപ്പെടുത്തുന്ന കാഴ്ചകളാണ്. ഒരുപാട് വീടുകൾ, എണ്ണി പറയാൻ പറ്റാത്തത്ര വീടുകൾ പോയിട്ടുണ്ട്.
ஸோ தொடர்ந்து ஒரு தவறு நடக்குது. அங்கே இருக்கக்கூடியவங்களை காலி பண்ணுங்கன்னு சொன்னால் இல்லைங்க அவங்க அங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னால் எதை மறைப்பதற்காக, யாரை மறைப்பதற்காக இந்த வேலையை செஞ்சுட்டு செத்த உடனே அவனுக்கு இருபது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பணம் வேற கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் இதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்துல என்ன? ஒரு வரியில சொல்லட்டுமா? உங்க பிறந்த நாளை போற்றுவதற்காக ஒரு அர்ச்சகர் வரணும், உங்களுடைய திருமண நாளை போற்றுவதற்காக ஒரு அர்ச்சகர் வரணும். உங்க வீட்டுல எழவுக்கே வந்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது நல்லதில்லை. நீங்க சொல்றது எல்லாமே எழவுக்கு வருகின்ற விஷயம்தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், wayanad ல ஒரு பெரிய பேரிடர் நடந்திருக்கு. இதுல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அமித்ஷா அவர்கள் சொல்றாங்க, இது முன்னாடியே நடக்கும்னு தெரியும், ஆனா அந்த ஊர் முதலமைச்சர் வந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தாக்கூர் சொன்னது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம்.
ம்.
ஐஐடி டெல்லி வந்து அங்கே இத்தனை நாட்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு நில இது நடக்க போகுது, அங்கே இருக்கிறவங்கள தயவு செஞ்சு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுச்சு.
ம். கண்டிப்பா சார். ம். ம்.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மத சிக்கல்னால அவங்க வந்து அதை செய்யாமல் விட்டுட்டாங்க.
ஸோ அங்கேயும் ஒரு மத சிக்கல் தான்.
கேரளாவில் மத சிக்கல் இல்லாமல் எங்கே இருக்கு? ராஜுங்கிற உங்களுடைய எம்பி பல வருடங்களுக்கு முன்னாடி எங்களால் அங்கே கட்டுப்படுத்த முடியல, அங்கே மக்கள் வந்து இஷ்டத்துக்கு இருக்காங்க, அவங்கள எங்களால் நீக்க முடியலன்னு ஒப்புதல் கொடுத்தாரு.
ம்.
தாமஸ்ன்னு ஒருத்தர் வந்து எம்பி, அவரும் இதே மாதிரியான ஒரு கருத்தை சொன்னார். சொன்ன ஒரே காரணத்துக்காக அவருக்கு சீட்டே கொடுக்கல காங்கிரஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கேரளாவில் ஊடுருவல்கள் செய்கின்ற இஸ்லாத் சகோதரர்கள், இஸ்லாத் சகோதரர்கள்னா இந்தியர்கள் இல்லை, பங்களாதேஷ்ல இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்தோ மற்ற இடங்களில் இருந்தோ ஏதோ பல காரணங்களால் உள்ளுக்குள்ளே வர்ற இஸ்லாத் சகோதரர்கள் தங்களுடைய ஐடென்டிட்டியை காட்டிக்காம அங்கே இருக்காங்க. இதுக்கு தான் பிஜேபி வந்து நேஷ்னல் ரிஜிஸ்டர்னு நான் பண்ண போகிறேன், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனும், இந்தியாவில் வசிக்கின்ற ஒவ்வொருவனும் தன்னுடைய பெயர், விலாசம், தன் தந்தையின் பெயர், அவர் பிறந்த இடம், இந்த தகவலோட கொடுக்கணும். அப்படி கொடுத்தினா தான் நீ இந்த தேசத்தினுடைய மனிதனா, குடிமகனா, அல்லது நீ வேற எங்க இருந்தாவது வந்தையான்னு எனக்கு தெரியணும். வேற எங்கேயாவது வந்தேன்னா உடனே தாலிபான்ல கழுத்து வெட்டுற மாதிரி வெட்டி விட்டுற மாட்டான்.
சிஏன்னு ஒண்ணு வேற கொண்டு வந்தாங்களே சார், சிஏ சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
இது ஆமா, அது எதுக்கு அப்படின்னு சொன்னா நாம யாரோட இருக்கோங்கிறது நமக்கு தெரியணும். இன்னைக்கு ஒரு நோபல் பரிசு கொடுத்தாலே அவர் இந்தியர்னு சொன்னாலே அப்படியா அவர் எங்க இருந்தாருன்னு நம்ம கேட்குறோம்.
கண்டிப்பா சார்.
நம்ம நாட்டில் நமக்கு தெரியாமையே நோபல் பரிசே வாங்கிட்டு வந்துடுறாங்க. எப்படி வாங்கிட்டு வந்துடுறாங்கன்னா, சில பேர், எல்லாரையும் சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு விதத்தில் அந்த மதத்துக்கு உதவி பண்ணுறாங்க, உடனே அவங்கள அங்கே தூக்கிட்டு போகிறாங்க, உடனே அவர்கள் பெருசாக காட்டப்படுறாங்க, டக்குன்னு பார்த்தா நோபல் பரிசோட வெளில வந்துடுறாங்க. ஒருத்தன் கஷ்டப்பட்டு உழைத்து அதற்குன்னே வாழணுங்கிறது. பத்து வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இந்தியாவில் இரநூறு மாவட்டங்களில் இந்துக்கள் மைனாரிட்டியாக இருக்காங்க. மைனாரிட்டியாக இருக்கிறது என்ன இழிவு பிறவியா, கேவலமா, அசிங்கமா அப்படின்னு கேட்டால், இந்த தேசத்தில் ஏதாவது உலகத்திலேயே கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருடம், ஒன்பதாயிரம் வருடம், எட்டாயிரம் வருடத்திற்கான கால் பதிப்புகள், கால் சுவடுகள் எல்லாம் தெரிந்த ஒரு காலகட்டத்திலிருந்து இங்கே எண்பத்தைந்து ச சதவிகித மார்க்கத்தவர்கள் இந்தியர்களாகவும் தொண்ணூற்றி நாலு சதவிகித கிறித்துவர்கள் இந்தியர்களாகவும் வாழ்ந்தாலும் கூட்டமாக ஓட்டு போடுறாங்கங்கிற ஒரே காரணத்தினால அந்த ஆறு சதவீதமும் அந்த பதினஞ்சு சதவீதத்தை கரெக்டாக கவனிச்சுக்கிட்டா அவர்களுடைய ஓட்டு காங்கிரஸுக்கு போயிடுது. ஆனால் அறுபத்தைந்து சதவீத இந்துக்கள் தான் இந்துக்களாக வாழ்கிறாங்க. மீதி முப்பத்தைந்து சதவீதங்கள் அப்பாவாக வாழறான், புருஷனாக வாழறான், பையனாக வாழறான், வாலிபனாக வாழறான், உதவாக்கரையாக வாழ்கிறான், தண்டசோறாக வாழ்கிறான், செத்து போயிடுறான். அவன் இந்த நாட்டுக்கு எந்த விதத்துலையும் தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது இல்லை. இந்த நாட்டை பற்றி எந்த கவலையும் அவனுக்கு தெரியாது.
ஓட்டு கூட போடுறது இல்ல.
ஓட்டு போடுவான், அவன் என்ன என்னவோ நினச்சான் போடுவான். அவனுக்கு இன்னும் ஒரு எண்ணம் இல்லை, அவனுக்கு இன்னும் அதுக்கு ஒரு பிளானிங் இல்லை, அவனுக்கு ஒரு பயம் இல்லை.
எல்லாரும் போடுறாங்க, நம்மளும் போடுவோம்.
ஒரு ஊருக்கு உங்களை போக சொன்னால் அந்த ஊர் உங்களுக்கு புதுசாக இருந்தால் நீங்கள் எங்கிட்ட குறைஞ்சது நூறு கேள்வி கேட்பீங்க.
கண்டிப்பா சார்.
எதுக்கு போகிறேன், யாரை பார்க்க போய், எத்தனை மணிக்கு இறங்குவேன், அந்த ஆளை எப்போ போய் நான் பார்க்கணும், நீ கொடுக்கறது என்ன பார்சலு, நான் ஏன் போய் அதை அவர்கிட்ட கொடுக்கணும், அவர் என்ன பண்ணுவார், திரும்ப நான் எப்படி வருவேன், என்னுடைய ஃப்ளைட் எத்தனை மணிக்கு, அல்லது ட்ரெயின் எத்தனை மணிக்கு, அல்லது பஸ் எத்தனை மணிக்கு, நைட்டு ஒரு மணிக்கு கிளம்புங்கிறிய அது வரைக்கும் நான் என்ன பண்ணணும், இத்தனை கேள்வியை ஒரு புது இடத்திற்கு போகும்போது கேட்கக்கூடிய நாம் நாம் இருக்கக்கூடிய இடத்துலையே கேட்க வேண்டிய கேள்விகள் இந்த நூறு கேள்வி இருக்குது.
சின்ன குழந்தைய கேட்கல, என்ன பண்ணுவேன்? ஆ
நம்ம சுற்றி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள். எந்த ஆபத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், நான் வயநாடுக்கு வரேன். அதாவது கேரளாங்கிறது வந்து ரொம்ப இயற்கையான ஒரு மாநிலம்.
இது எப்பயுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி பேரிடர் வந்துட்டே தான் சார் இருக்கு. அப்ப அந்த நேரத்துல அந்த அரசாங்கம் வந்து ஒரு கரெக்டான நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதையே நான் எடுக்க தவறிட்டாங்க அவங்க.
ஒரு முறை கீழே விழுந்தீங்கன்னா அது வந்து தவறு, தவறிட்டேன் விழுந்துட்டேன். பத்து முறை விழுந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்ணு தெரியலன்னு அர்த்தம், இல்லைன்னா உங்களுக்கு கால் உங்க நீங்கள் சொன்ன பேச்சை கேட்கலன்னு அர்த்தம், அல்லது உங்ககிட்ட கைத்தடி இல்லைன்னு அர்த்தம்.
கண்டிப்பா
இந்த மூணுத்தை தவிர வேற எதுவும் காரணம் இருக்க முடியாது. ஸோ தொடர்ந்து ஒரு தவறு நடக்குது, அங்கே இருக்கக்கூடியவங்களை காலி பண்ணுங்கன்னு சொன்னால் இல்லைங்க அவங்க அங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னால், எதை மறைப்பதற்காக, யாரை மறைப்பதற்காக இந்த வேலையை செஞ்சுட்டு செத்த உடனே அவனுக்கு இருபது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பணம் வேற கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால், இதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்தில் என்ன? நம்பர் ஒன், செத்தவனோட எண்ணிக்கை எப்படி தெரியும்?
சார், நிறைய பேர் கிடைக்கலையா சார்? இன்னுமே
கிடைக்கலங்கிறது பொய். அவர்களுடைய ஐடென்டிட்டி காட்டப்படாத காரணத்திற்காக, காட்ட விரும்பாத காரணத்துக்காக அவங்களுடைய ஐடென்டிட்டியை மறை, ஏன்னா அவங்க ஐடென்டிட்டி இவனுக்கே தெரியாது, அவன் ஐடென்டிட்டி இவனுக்கே தெரியாது.
மறைக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
உள்ளூர்ல இருக்கிறவனுக்கு பக்கத்துல என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த லொக்காலிட்டியில ஒரு நாலு நைஜீரியன் நடந்து போனால் நமக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும், நிறம், உயரம், அந்த உடல்வாகு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா கே
ஏ என்னப்பா நைஜீரியனா இருப்பான். ஆனால் இந்தியர்களாகவே இவங்க எல்லாருமே அதே ஒரு கெட்டப்பில் இருந்தாங்கன்னா நமக்கு நம்ம ஆள் தான்ப்பா, அதில் என்ன இருக்குது, யா என்னப்பா அப்படின்னு கேட்கறதுக்கு கூட நமக்கு நேரம் இருக்காது. ஆக எந்த ஆபத்தை நோக்கி நாம் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஊடுருவல்காரர்களை பற்றி தான் மோடி ஐயா முதல்ல இருந்தே பேசினார். பணக்காரர்களிடம் பணம் எடுத்து ஏழைகளுக்கு கொடுப்பேன்னு காங்கிரஸ் சொல்றது பொய். பணக்காரர்கிட்டேருந்து பணம் எடுத்து இந்த ஊடுருவல்காரர்களுக்கு கொடுக்க போறாங்க.
மோடி ஐயா சொல்றது தானே, மோடி ஐயா கேடி ஐயா தானே சொல்றாங்க. யாரு மோடி ஐயா சொல்றதை ஏத்துக்கிறாங்க?
கேடின்னு ஒரு வார்த்தையை மோடி மேலே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒருத்தனுக்கு படிப்பறிவு இல்லாமல், பொது அறிவு இல்லாமல், பண கொழுப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த அக்ரிணையை பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
கண்டிப்பா.
நம்பர் ஒன், அந்த அந்த ரித்தமுக்காக ஏதோ ரைமிங்காக டிஆர் மாதிரி பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு கேவலமாக பேசுவான்னா அவன் ஒரு இழிபிறவியாக இருப்பதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது.
ம்.
இதுக்கு மேலே அவங்களுடைய பரம்பரையை பற்றி நான் விமர்சிக்க விரும்பலை.
ம். கண்டிப்பா சார்.
ஏன்னா அதை அடுத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரி ஆகிடும்.
ம்.
இவன் பிறந்தது லட்சணம் அது, அதுக்காக ஏன் போய் அதை திட்டணும்?
ம்.
நாம் எந்த ஆபத்தை நோக்கி போகிறோம் சொல்றதுக்கு பிறகும் தொடர்ந்து கேரளாங்கிறது ஒரு இயற்கையை பாதுகாக்கிறேன், மணலை சென்னையிலேருந்து த தமிழ்நாட்டிலேருந்து திருடுறேன், அரிசியை தமிழ்நாட்டிலேருந்து திருடுறேன், ஏன்னா அங்கே வர்ற தமிழர்களுக்கு தமிழ் அரிசி தேவைப்படுது, அதனால ரேஷன் கடையில் கதையை விட்டுட்டு திருட்டு போகிறேன்னு இந்த திருட்டுத்தனம் செய்கின்ற ஒரு மாநிலம், இல்லீகலா செய்கின்ற ஒரு மாநிலம்.
ம். ம். கண்டிப்பா சார்.
எல்லாரும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதே தமிழ்நாட்டில் திருப்பூரில் போய் நீங்கள் போட்டிருக்கிற உடை இதெல்லாம் தைக்கிற சிங்கர் டெய்லர்லாம் வந்து பெரிய அளவில் கேரளா நண்பர்கள் தான்.
ம்.
எல்லா இடத்துலையுமே தப்பு செய்கிறவங்க பற்றி தான் நம்ம விமர்சிக்கிறோமே ஒழிய பொத்தாம் பொதுவாக பேசுகின்ற அளவுக்கு எங்கேயுமே தப்பு நடக்கலை.
ம்.
நாம் நம்ம இத்தாலியிலேயோ டர்க்கிலேயோ அல்லது வேற இடத்துலையோ நம்ம இல்லை. பொதுவாகவே ஒரு விமர்சனத்தை தூக்கி போட்டுறது. ஆனால் இந்த ஆபத்திலிருந்து வெளில வரணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு என்ன காரணம்? மாறி மாறி அங்கே காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான் ஆட்சிக்கு வருது.
ம். ம்.
இவங்க ஒருத்தரோட ஒருத்தர் எப்படி ஒத்து போகிறாங்க அப்படின்னா, சாராய விஷயத்தில் நம்ம திமுக அமைச்சர்களும் மற்றவர்களும் ஒத்து போகிற மாதிரி இவங்க உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள ஒத்து போய்க்கிறாங்க.
சார், ஏன் சார் சாராயத்துல மட்டும் தான் திமுக வந்து ஒத்து போய்க்கிறாங்களா?
சாராயத்தினால தான் இவங்களை ஒத்துக்க வைக்கவே முடியும்.
ம்.
வேற இடத்துலலாம் ஒத்துக்க வைக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. நீ போய் அந்த இடத்துல நிலம் வாங்கிக்க, நீ திருடு, நான் போய் இந்த இடத்துல நிலம் வாங்கிக்கிறேன், நான் திருடுறேன்.
சரி. ஆ.
ஒருத்தனுக்கு ஒருத்தன் கண்டுக்க மாட்டான். ஆனால் சாராய வியாபாரத்தில் ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வரும்னா அது மிகப்பெரிய வியாபாரம்.
ம். ம்.
அதில் தான் வந்து நூற்றுக்கு ஐம்பது வந்து கணக்கில் வராமல் போகுது. ஸோ அந்த இடத்துல தான் அவனுக்கு பிரச்சனை.
கணக்கில் வராம எங்க போகுது சார்?
ஐம்பதாயிரம் கோடியா முப்பதாயிரம் கோடியா போகுது.
ஆ. ஆ.
இடைத்தேர்தல் நடந்தாலோ தேர்தல் நடந்தாலோ அதுதான் திரும்ப ரெண்டாயிரமாகவும் ஐயாயிரமாகவும் பத்தாயிரமாகவும் மக்கள்கிட்ட வருது.
சுத்துது. ம்.
ஆனால் இதில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உபரியாக வந்த இந்த அமௌண்ட்டை எடுத்து செலவு பண்ணிடுறாங்க.
சரி.
ஒழுக்கமாக வர வேண்டிய அமௌண்ட்டில் அவங்க பணக்காரன் ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க தன்னுடைய சொத்தை எடுத்து உங்களுக்கு கொடுத்து
சரி, என்கிட்ட ஒரு காரே இல்லைன்னு தானே சார் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சி இந்த இதெல்லாம் நம்ம தவிர்த்திடலாம்.
ஆ.
காரணம் என்னென்னா, பாவம் ஸ்டாலின் ஐயா ஏழை தான். அவருக்கு வந்து ஒரு பேனா, ஒரு பென்சிலு, ஒரு அழி ரப்பர் தான் அவர்கிட்ட இருக்குது.
ஆ. ஆ.
அதுக்கு மேலே அவர்கிட்ட எதுவும் இல்லை. ஸோ நம்ம அதை பற்றி விமர்சிக்க கூடாது.
தேவையில்லை.
ஏன்னா அவர் பாவம் தொழிலில் ரொம்ப வருஷமாக இந்த அரசியலில் இருக்கார்.
ஆ. ம்.
அவர் ஏழையாக தான் இருக்க முடியும். அவர் எப்படி பணக்காரராக இருக்க முடியும்?
ம்.
அதனால் அதை மறந்துடுவோம்.
கண்டிப்பா சார். ம்.
கவலை என்னென்னா, இந்த இந்த தேசத்தில் இந்த இந்து இந்தியாங்கிற அந்த ஒரு நாட்டில் மட்டும்தான் இந்துக்களுக்குன்னு ஒரு புகலிடம் இருக்குது.
ம். கண்டிப்பா.
பிறந்த இடம், வாழ்ந்த இடம், வளர்ந்த இடம், வளர்த்த இடம், புகுந்த இடம், புகழிடம் எல்லாமே அவனுக்கு இந்த ஒரு நாடு தான்.
வாழ்ந்த இடம்.
ஆனால் கிறித்துவ இஸ்லாத்தவ சகோதரர்களுக்கு உலகம் பூரா நாடுகள் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இதை புரிஞ்சுக்கிடாம நாம் வந்து மனுஷனை மனுஷன் ஏன் நீ பிரித்து பேசுகிற, எல்லாரும் இருந்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டு பெட்ரூம் மட்டும்தான் இன்னும் ஆக்கிரமிக்கப்படாமல் இருக்கு. அதை ஆக்கிரமிக்கும் போது தான் உங்களுக்கு கோபம் வரும்னு சொன்னால் நல்லா படுத்து தூங்குங்க.
ஸோ மக்கள் தூங்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
நான் சொல்கிற இந்த தகவல் எல்லாம் புதுசாக தானே இருக்குது, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு தகவல் தானே.
ஆமா சார், கண்டிப்பா. ம்.
வயநாட்டில் ராகுல் காந்தி எந்திரிச்சு ராகுல் காந்தி இப்போ இதில் கேட்குறாரு பாராளுமன்றத்தில். பொதுவாக அவர் பேசுகிற ஸ்டைல் வேறு விதமாக இருக்கும். நான் இந்துவை, நான் அதுவை, நான் இதை படித்தேன், அதை பார்த்தேன், இங்கே ஓபிசியை கா அந்த ஸ்டைலில் தான் பேசுவார். இப்படி நின்று வயநாட்டின் மக்களுக்காக நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு இப்படி பேசுகிறாரு. இதை விட கேவலமான அரசியல் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அங்கே ஆண்டுகிட்டு இருக்கிறது காங்கிரஸும் கம்யூனிஸ்டும்.
ஸோ இறந்தவர்களை வைத்துமே அரசியல் தான் செய்யறாங்க.
இல்லை இல்லை, இறந்தவர்களுக்கெல்லாம் நீ செய்யு, வாழ்ந்து தப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அவங்கள மறைக்கின்ற விதம், அவங்கள தவிர்க்கின்ற விதம், இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் பார்த்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், இறந்தவர்களுக்கு நிதி கொடுங்க, பத்து லட்சம் இருபது லட்சம். அவன் அட்ரஸ் எல்லாம் கேட்காதீங்க. நம்மால் கொடுத்தாரு பாருங்க, ஆறாயிரம் ரூபாய் கேஷில் கொடுத்தாரு பாருங்க ஸ்டாலின் ஐயா. யாருன்னு கேட்டுட்டிங்கன்னா பிரச்சனை வந்துடும். இப்போ நீங்கள் போய் உங்களால் வாங்க முடியாது ஆறாயிரம் ரூபாய், போகிறதுக்கு யோசிப்பீங்க. நான் போய் வாங்கவே இல்லை ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய்.
இல்ல ஒரு அதுல ஒரு அதுல ஒரு விஷயம் வச்சாங்களே சார், ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா நிறைய பேர்கிட்ட ரேஷன் கார்டே கிடையாது.
இல்லை இல்லை, இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்கிட்ட ரேஷன் கார்டு இருந்தது சென்னையை பொறுத்த வரைக்கும். அதுக்கு தான் ஆறாயிரம் ரூபான்னு கணக்கு போட்டு அவங்க உங்ககிட்ட பேசினாங்க. ஆனால் ரேஷன் கார்டு இருந்த அத்தனை வீடுலையும் பாதிப்புக்கு வரல. எந்த வீடு பாதிப்புக்கு வந்ததுன்னா அங்கே பதினெட்டாயிரம் வரைக்கும் பாதிப்பு வந்தது. எந்த வீட்டுக்கு பாதிப்பு வரலன்னா அங்கே ஒரு நாள் லீவ் போட்டாங்க, ஃபோன் சார்ஜ் பண்ண முடியல, அடுத்த நாள் சரியாயிடுச்சு, அவங்க ரோடில் போக முடியல, அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா கிளியர் ஆச்சுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்தது.
இது உண்மைதான் சார், இது உண்மைதான். எல்லா இடம் பாதிக்கல.
அப்போது பாதிக்கப்படாதவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? தவறான விதத்துல தான் செலவு பண்ணுவான். அதாவது நீங்கள் சம்பாதித்த பணம் உங்களுக்கு வரலைன்னா கோபம் வரும். உபரியாக உங்களுக்கு ஒரு இரநூறுவா வந்ததுன்னா நீங்கள் போகிற வழியெல்லாம் அதை வந்து டிப்ஸாகவும் இதுவாகவும் தூக்கி போட்டுட்டு போயிட்டு இருப்பீங்க. ஸோ இதைத்தான் நம்ம தவறுன்னு விமர்சித்தோம். ஸோ இந்த வயநாடு விஷயத்தில் கேரளா கேரளாடு விஷயம்னு இல்லை, கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் கேரளாவில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து சாவுகள் நடக்குது. அதை அப்படியே வாய மூடிட்டாங்க. போன முறை முந்நூற்றம்பது பேர் செத்த போது ராகுல் காந்தி பேசவே இல்லை. அப்போ வயநாடோட எம்பி அவர் தான், வாயை திறக்கவே இல்லை. ஏன்னா திறந்தா அது பண்டாரா பாக்ஸ் ஆகிடும், உள்ளுக்குள்ள இருந்து வர வேண்டிய பூதங்கள் வெளில வந்துருங்கிறதுனால அதை அப்படியே அடக்கி வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ எதுக்கு அதை பேசுறாங்கன்னா, தேர்தல் நடக்க போகுது, அக்கா வந்து போட்டி போட போறாங்க, உடனே பிஜேபி மேல ஒரு தூக்கி பந்தை போட்டு பணம் கொடுங்க, ஒரு பைசா கொடுத்தியா அப்படின்னு கேட்டா எவனுக்கு கொடுக்கணும்?
யாருக்கு கொடுக்கணும்? இறந்தவனுக்கு கொடுக்கணும், இறந்த இந்தியனுக்கு கொடுக்கணும். மற்றவனுக்கு எதுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரத்தான் செய்யும். சுயமா சம்பாதிக்கிறவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும், வெட்டியா சம்பாதிக்கிறவங்களுக்கு அது இருக்கும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ இவ்வளவு விஷயம் நடந்துருச்சு, இதுக்கப்புறமாவது அவங்க என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கேரளால எடுக்க வேண்டிய ஸ்டெப்பு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான். அங்கே கிறிஸ்துவர்கள் வாழ்கின்ற இடத்துல கலவரங்கள் வந்ததில்லை, கலவரங்கள் வந்ததில்லை. அங்கே கிறிஸ்துவர்கள் வாழ்கிறாங்க, இஸ்லாத்தவர்கள் வாழ்கிறாங்க, இந்துக்கள் வாழ்கிறாங்க. இந்துக்களுடைய சதவிகிதம் நாற்பத்தொம்போதுக்கு கம்மியாக வந்து பல நாட்கள் ஆகிவிட்டது.
சரி சார்.
அதனால் அங்கே ஒன்றும் குழப்பம் வரல, பூதம் இது போட்டி வரல, அல்லது பெரிய ரணகலம்லாம் எதுவும் நடக்கலை. ஏன்னா அமைதியாக அங்கே போட வேண்டிய குட்டிகள் போட்டுக்கொண்டு தான் போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறதோட நிறுத்திப்போம். இப்போ இஷ்யூ என்னன்னா, அந்த இடத்துக்கு சென்சிபிளான ஒரு அரசு வேணும்.
கண்டிப்பா சார்.
இந்த மாதிரி ஏமாத்துற, கதை விடுற, பொழுது ஓட்டுற
அப்ப அவங்க சொல்றதெல்லாம் கதை தானா சார்? இது வரைக்குமே மக்களுக்கு வெளியே நியூஸ் வந்திருக்கு.
ஒரு வரி கேட்கட்டுமா? ஒரே வரியில புரிஞ்சுக்கோங்க. கேரளா தானே இந்தியாவில் அதிகம் படித்தவர்கள் இருக்கிற நாடு.
கண்டிப்பா. ஆமா.
எதுல முதலிடம் இருக்காங்க? ஐஏஎஸ் அதிகாரிகள் தருவதில் முதலிடத்தில் இருக்காங்களா? ஜிஎஸ்டிபியில் இருக்காங்களா? முதலிடம் எதுக்கு? முதல் ஐந்து இடம் வச்சுப்போம். ஜிஎஸ்டிபியில் இருக்காங்களா? எதுல இருக்காங்க? தனிநபர் வருமானம் வந்து அங்கே அதிகமாக இருக்கா? பஞ்சாப்ல இருக்கிற அளவுக்கு கேரளாவில் இருக்கா? படித்தவங்க இருக்காங்களே, சம்பாதிக்க முடியுமே? இத்தனைக்கும் கேரளாவில் ஒன்றும் உள்ளூர்லேயே பொழப்பு நடத்துகிறவங்க இல்லையா, அவங்க வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க.
பிசினஸ் தான். ஆமா சார்.
ஒருத்தர் போனால் நூறு பேரை கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க. அந்த மாதிரியான உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தானே.
ஆமா.
ஏன் எதுலேயுமே முன்னேறல? எங்கேயாவது ஒரு இடத்துல கேரளா அப்படின்னு சிங்கிள் அவுட் பண்ணி காட்டுறதுக்கு, இதாங்க கேரளா அப்படின்னு சிங்கிள் அவுட் பண்ணி காட்டுறதுக்கு ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதை ஒரு நல்ல டூரிஸ்ட் சென்டராக மாற்றிருக்க முடியும். அற்புதமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள், நீ மாட்டுக்கு நீ இரு, நான் இதை ஒரு நல்ல டூரிஸ்ட் சென்டராக மாத்துறேன்னு ஒரு சிங்கப்பூராக கொண்டு போயிருந்தா, ஒரு வில்லேஜ் சிங்கப்பூராக காட்டியிருந்தால், ஒரு கிராமிய சிங்கப்பூரா கேரளாவை காட்டியிருக்க முடியாதா? அது எந்த விதத்திலும் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மதம் மட்டும் அங்கே வளருவதற்கான எல்லா வழிகளையும் செய்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த குறிப்பிட்ட மதம் எந்த மதம் சார்?
இஸ்லாம் சகோதரர்கள் தான். இதில் என்ன இருக்கு?
கண்டிப்பா.
அதாவது அந்த மதம் அங்கே வளரட்டும், அது வளரட்டும், அப்படியே விடட்டும் அப்படின்றாங்க.
கேரளா வந்து இஸ்லாமியர்களோட நாடு, ஊரு அப்படின்னு ஆயிரணும்.
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சதவிகிதம் இருந்தது, இன்னைக்கு என்ன சதவீதம் இருக்குன்னு பார்த்தா யாருக்கும் தெரியக்கூடிய, நான் நான் யாரையும் பயமுறுத்தலை, எச்சரிக்கலை, வன்முறையை தூண்டலை.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. யோசிக்க சொல்றீங்க.
நான் என்ன சொல்றேன், தெரிஞ்சுக்கன்னு சொல்றேன். தெரிஞ்சு இப்போ இந்தியர்கள் வளர்றது எங்க, எனக்கு யா இந்திய எந்த இந்தியனுக்கு குழந்தை பிறந்தாலும் எனக்கு மகிழ்ச்சி.
கண்டிப்பா சார்.
இன்னும் பெத்து போடு, இந்தியாவுடைய ஜனத்தொகை இன்னும் அதிகமாகட்டும். உலகத்தில் ஐந்தில் ஒருவனாக இன்னைக்கு இந்தியர்கள் இருக்காங்கன்னா அது நாலில் ஒருவன் வரட்டும். ஏன்னா ஜனம்தான் நம்மளுடைய அல்டிமேட் அசட்டு, சொத்து, நான் இல்லைன்னு சொல்லலை. அது ஆக்கிரமிப்பாகவோ நாளைக்கு அங்கீகரிப்பாகவோ அல்லது அவதானிப்பதாகவோ மாறிடக்கூடாதுங்கிறது நம்ம ரொம்ப பார்த்துக்கணும்.
இந்த காணொலியை பார்த்து வந்துட்டு நிறைய விஷயங்கள் மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. அங்க இப்ப வரைக்கும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அங்க இவ்வளவு இழப்புகள் ஆயிருக்கு, இந்த மாதிரி ஆயிருக்கு, முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, மக்களுக்கு வந்து அங்க இருக்கவங்க தகவல் கொடுக்கல, அப்புறம் முதலமைச்சர் இவ்வளவு நிதி கொடுத்திருக்காரு, முதலமைச்சர் கொடுத்தது இல்லாம தமிழகத்துல இருந்து நடிகர் நடிகைகளும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் தான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த காணொலியில வந்து நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஒரு வரியில சொல்லட்டுமா? உங்க பிறந்த நாளை போற்றுறதற்காக ஒரு அர்ச்சகர் வரணும், உங்களுடைய திருமண நாளை போற்றுவதற்காக ஒரு அர்ச்சகர் வரணும்.
கண்டிப்பா சார்.
உங்க வீட்டில் இழவுக்கே வந்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது நல்லதில்லை.
கண்டிப்பா சார்.
நீங்கள் சொல்றது எல்லாமே இழவுக்கு வருகின்ற விஷயம்தான்.
நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.